ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் TNPSC Group4 VAO exam ஓரியன்டாக objectivquestionwith answers தான் பார்த்துட்ருக்கோம். இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது TNPSC Group4 ஓரியன்டாக முக்கியமான நிறுவனங்களை, அதை நிறுவனது யார், எந்த இடத்துல நிறுவப்பட்டது, எந்த மாதிரியான கேள்விகளை தான் பார்க்க போகிறோம். கேள்வி 1, தனித்தமிழ் இயக்கத்தை நிறுவியவர் யார்? தனித்தமிழ் இயக்கத்தை நிறுவியவர். கேள்வி 1க்கான பதில் ஆப்ஷன் பி மறைமலை அடிகள். 1க்கான பதில் ஆப்ஷன் பி மறைமலை அடிகள் தான் கரெக்டு. கேள்வி 2, மணிக்கொடி இயக்கத்தை நிறுவியவர் யார்? மணிக்கொடி இயக்கத்தை நிறுவியவர் 2க்கான பதில் ஆப்ஷன் பி PS Ramaiah. 3, national theatres நாடக சபையை நிறுவியவர் யார்? நேஷனல் தியேட்டர்ஸ் நாடக சபையை நிறுவியவர். கேள்வி 3க்கான பதில் ஆப்ஷன் பி RS Manohar. 4, எழுத்து இயக்கத்தை நிறுவியவர் யார்? எழுத்து இயக்கத்தை நிறுவியவர் 4க்கான பதில் ஆப்ஷன் ஏ சிசு செல்லப்பா. 4க்கான பதில் ஆப்ஷன் ஏ சிசு செல்லப்பா. கேள்வி 5, தமிழில் புதுக்கவிதை இயக்கத்தை நிறுவியவர் யார்? தமிழில் புதுக்கவிதை இயக்கத்தை நிறுவியவர் 5க்கான பதில் ஆப்ஷன் ஏ பாரதியார். கேள்வி 6, சன்மார்க்க சபையை நிறுவியவர் யார்? சன்மார்க்க சபையை நிறுவியவர் 6க்கான பதில் ஆப்ஷன் ஏ ராமலிங்க அடிகளார். கேள்வி 7, சேவா ஸ்டேஜ் நாடக அமைப்பை நிறுவியவர் யார்? சேவா ஸ்டேஜ் நாடக அமைப்பை நிறுவியவர் 7க்கான பதில் ஆப்ஷன் ஏ SV Sahasranamam. கேள்வி 8, காசி மடத்தை நிறுவியவர் யார்? காசி மடத்தை நிறுவியவர் 8க்கான பதில் ஆப்ஷன் பி குமர குருபரர். கேள்வி 9, சுகுண விலாச சபையை நிறுவியவர் யார்? சுகுண விலாச சபையை நிறுவியவர் 9க்கான பதில் ஆப்ஷன் சி சம்பந்த முதலியார். கேள்வி 10, ஸ்ரீ பால சண்முகானந்த சபையை நிறுவியவர் யார்? ஸ்ரீ பால சண்முகானந்த சபையை நிறுவியவர் 10க்கான பதில் ஆப்ஷன் பி TKS சகோதரர்கள். இதோட இன்னைக்கான objectivquestionwith answers முடியுது.